ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அந்த அன்பே சிவமான கடவுளுக்கும் பக்தனுக்கும் உள்ள உறவு வலுப்பட வேண்டும் என்று பேச வந்திருக்கிறேன் ஐயா.
அன்பே சிவம்னு சொல்லிட்டு ஒரு 8000 சமண முனிவர்களை கழுவேற்றிட்டாங்க பார்த்தீங்களா மதுரையில். அவன் சிவபக்தன் தானே அவன், தெரியுமில்ல. ஜூலியஸ் சீசர் கூட 6000 பேர் தான் சிலுவையில் அறைஞ்சான். I have crucified 6000 slaves in one night அப்படின்னு நான் ஜூலியஸ் சீசர். ஆனால் அவன் 8000 பேரை கழுமரம் ஏற்றிட்டான் சமண முனிவர்களை. அதனால அந்த மன்னனுக்கும் அவன் சார்ந்த கொள்கைக்கும் எவ்வளவு இடைவெளி பார்த்தீங்களா?
சாமி வணக்கம், நன்றா இருக்கீங்களா?
நலமாக இருக்கின்றேன் ஐயா.
சன்னியாசிக்கும் சம்சாரிக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். புலித்தோல் மேலே தூங்குனா அவர் சன்னியாசி, புலியோடவே தூங்குனா அவன் தான் சம்சாரி.
சரி, எப்ப சாப்பிட்றோம்னு பயமா? ஏங்க பாவம் பொம்பளையில போய் இப்படி பேசுறீங்க?
கல்யாணம் பண்ணவனுக்கு தான் ஏன் கஷ்டம் தெரியும்.
அப்ப நானும் தானே கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஒருவேளை பயந்துட்டு இருக்காங்க போல இருக்கு நம்ம வீட்டில்.
உண்மைதான். சாமி சொன்னாரு, இன்னைக்கு கடவுள் எங்க இருக்கிறாருன்றதை முடிவு பண்றது பொண்டாட்டி தான். ஐயா, கல்யாணத்துக்கு முன்னாடி முழு முதற் கடவுள், முதல் கடவுள், தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தான் எனக்கு பிடிக்கும். கல்யாணம் ஆகி முதல் நாள் கோயிலை கூப்பிட்டுட்டு போறேன், உங்களுக்கு என்ன சாமி பிடிக்கும் அப்படின்னா, ஏண்டி எனக்கு முருகர் தான் பிடிக்கும், இன்னிலிருந்து உங்க சாமியை மாத்திக்க. ஏன்னு அவருக்கு 2 பொண்டாட்டியான். ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் கடவுளே மாறி போகுது சாமி. நான் எங்க கடவுள் கூட போய் உறவை வலுப்படுத்துறது, என் பொண்டாட்டி கூட உறவை வலுப்படுத்துக்கே நான் படுற பாடு இருக்கே. அப்பப்பா ஐயையா. பேசுங்க சாமி.
கடவுள் அப்படியெல்லாம் பண்ணி நம்மக்கிட்ட வந்து லெசன் கொடுக்குறாரு. தயவுசெய்து இதெல்லாம் வச்சுக்காதீங்க. சிவபெருமானுக்கும் பார்வதிக்கு சண்டை போட்டு கடைசியில் என் உடலில் சரிபாதியை உனக்கு தருகிறேன், இனி நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை அப்படின்னாரு திருவிளையாடலில். அந்த மாதிரியான ஒரு பாடத்தை கற்பிக்கிறதுக்கு தான் அவருக்கு 2 பொண்டாட்டி. நீங்கள் 2 பொண்டாட்டி வச்சிங்கன்னா என்ன ஆறு, ஒரு பொம்பளையே சமாளிக்க முடியாது.
ஒரு பொம்பளைங்கிறவன் அவ்வளோ அறிவாளி பொம்பளைங்க, தெரியாது உங்களுக்கெல்லாம். அதை பேசணுன்னா ரொம்ப நேரம் பேசணும். பொம்பளைங்க அவ்வளோ அறிவாளிங்க. அதனால தான் ஃபஸ்ட் மார்க் அவங்க தான் எடுக்கிறாங்க. நம்ம எங்கேயாவது ஃபஸ்ட் மார்க் எடுக்க முடியுதா? பொம்பளைகளுக்கு அவ்வளோ பயங்கரமான அறிவு இருக்குது. அதனால் இந்த ரெண்டு பொண்டாட்டி விஷயத்துக்கு நீங்கள் விளக்கம் கொடுங்க.
ஐயா, முருகப்பெருமான் வள்ளியை இந்த மண்ணுலகத்துல மணமுடிச்சாரு, தெய்வ யானையை விண்ணுலகத்துல மணமுடிச்சாரு.
அது என்ன ரெண்டு உலகம் இருக்கா?
ஐயா, இது நிலையற்ற உலகம், அது நிலையான பேருலகம். இது அழிவு சார்ந்த உலகம், அது நிலையான பேருலகம் ஐயா.
அது உங்க நம்பிக்கை
இல்லை. அதாவது இந்த நிலையற்ற உலகத்திலிருந்து நிலையான பேருலகத்தை அடைய வேணும்னா மண்ணுலகத்துக்கும் தலைவனாக இருக்கிற விண்ணுலகத்திற்கும் தலைவனாக இருக்கிற முருகப்பெருமானுடைய அருள் வேண்டும் ஐயா. அதற்கு தான் வள்ளி தெய்வ யானை என்ற தத்துவமாக நம்முடைய முன்னோர்கள் வைத்தாங்க ஐயா. கடவுளும் பக்தனும் உறவு வலுப்பட வேண்டும் ஐயா. திருவண்ணாமலையில 40 மாணவர்கள் வந்து நாங்க பூஜை பண்றதுக்கு எங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க ஐயா. எப்படி பூஜை பண்ணுவது, இறைவன் சிலைகளை எப்படியெல்லாம் அபிஷேகம் பண்றது, எப்படி அர்ச்சனை செய்வது, அலங்காரம் செய்வது, வீடுகளில் எப்படி பூசை பண்றது, வேள்விகள் பண்றதுன்னு எங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க ஐயா. 40 மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க தமிழக அரசு சார்பா. அதுல நானும் ஒரு மாணவனா இருந்தேன். 2 வருஷம் அங்க திருக்கோயில பயிற்சி பெறுவதற்கான வாய்ப்பு கிடைச்சது. அப்போ பௌர்ணமிக்கு கிரிவலம் போவார்கள் அன்பர்கள், அடியார்கள். நாங்க என்ன பண்ணுவோம், அங்கே திரு அண்ணாமலையார் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு வாரத்துக்கு ஒரு முறை கிரிவலம் போவோம். வாரத்துக்கு வாரம் கிரிவலம் போவோம். அப்போ ராஜகோபுரம் அருகில ஒரு அப்பா வந்து தன்னுடைய ஒரு இளைஞர், ஒரு 25 வயது மதிக்கத்தக்க இளைஞரை வந்து கொண்டு வந்து அந்த ராஜகோபுரத்து முன்னாடி விட்டுட்டு போவார். இதை நாங்கள் தினந்தோறும் பார்த்துட்டு இருப்போம். என்னைக்குன்னா ஒரு நாள் இவரை நம்ம கேட்கணும், ஏன் இது மாதிரி செய்கிறாரு அப்படின்னு நம்ம கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாள் அந்த அவங்க அப்பாவை சந்திச்சு நாங்கள் மாணவர்கள்லாம் கேட்டோம், ஏங்க ஐயா இது மாதிரி செய்றீங்க? அவர் அந்த செடிகளுக்கு ஓரமா அந்த ஒரு பார்ப்பதற்கு ஒரு மனநல பாதிக்கப்பட்டவன் போல இருப்பார், பாப்பாவெல்லாம் கேலி கிண்டல் பண்ற மாதிரி இருப்பார். அந்த அப்பா வந்து அந்த இளைஞனை வந்து மனநல பாதிக்கப்பட்ட இளைஞனை கொண்டு வந்து அந்த ராஜகோபுரத்துக்கு பக்கத்தில் விட்டுட்டு போயிடுவார். அப்போ நாங்க அவர்கிட்ட கேட்போம், இல்லையா அவன் வந்து என் மகன் தான், நன்றாக படித்திருக்கிறான், நன்றாக வேலைக்கு போனான், ஆனா பல தவறான வழிகள் எல்லாம் ஈடுபட்டுட்டான், மது மாது சூது எல்லாத்துமே ஈடுபட்டுட்டு பொருளையெல்லாம் இழந்துட்டு மனநல பாதிக்கப்பட்டுருச்சு, அவனை எந்த மருத்துவராலும் அவனை சரி பண்ண முடியல, நான் அண்ணாமலையாருடைய பக்தன், கடவுளுடைய பக்தன், அதனால நான் இங்க வந்து விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொன்னார் ஐயா. ஒரு 2-3 வருஷம் கழிச்சு பயிற்சியெல்லாம் எங்களுக்கு முடிஞ்சு போய் அந்த கோவிலுக்கு நாங்க போனோம். அப்ப அவர் எப்படி தெரியுமா இருந்தாரு? அந்த உற்ச திருவிழா காலங்கள்ல உற்சவர் சிலைகள்லாம் வீதி உலா வரும் இல்லையா? அப்போ அங்க பார்க்கும்போது அந்த சிலைகளுக்கு முன்னாடி குங்குளிய புகையை போடுகின்ற, அந்த சிலைக்கு முன்னா குங்குளிய புகை, சாம்பிராணி புகையை போடுகிற ஒரு இறை பணியை அந்த மனநல பாதிக்கப்பட்டவனாக இருந்தவர் அங்க செய்து கொண்டிருந்ததை நாங்க கண்டு வியந்து போனோம் ஐயா. அதாவது ஒரு மருத்துவர்களால் கூட கைவிடப்பட்ட மனநல பாதிக்கப்பட்ட அந்த இளைஞனை கடவுள் காப்பாற்றினார் என்றால் அந்த இளைஞனுடைய அப்பாவுக்கும் கடவுளுக்கும் உண்டான அந்த வலுவான உறவுதான் ஐயா காரணம்.